விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலியமாக பல பேரும் வந்து திரைத்துறையில் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பிக் பாஸில் வாய்ஸ் ஆர்டிஸ்ட்டாக இருந்தவங்களும் சாதிக்கிறாங்களேன்றது தான் இப்போ எல்லாருக்குமே சந்தோஷமாகவும் இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. ஆமாங்க, பிக்பாஸ் சீசன் சிக்ஸ் உடைய டைட்டில் வின்னரான அசீம் அவர்களும் பிக் பாஸோடைய வாய்ஸ் ஆர்டிஸ்டான சாஷோவும் இணைந்து நடிக்கும் ஒரு புதிய படத்தோடைய ஆரம்ப கட்ட பணிகள் வந்து துவங்கியிருக்கு. அண்ட் இந்த படத்தை வந்து ஸ்கைமேன் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக கலைமகன் முபாரக் அவர்கள் தான் வந்து தயாரிக்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாருமே வாய்ஸ் ஆர்டிஸ்ட் இவரா அவரா அவரா இவரான்னு நிறைய கன்ஃபியூஷன் போய்கிட்டு இருக்கக்குள்ள இந்த நிலையில் இது மூலியமாக ரொம்பவே கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பிக்பாஸ் வாய்ஸ்னால் என்ன சும்மாவா, சும்மா அட்ராக்ட் பண்ணுற வாய்ஸ் ஆச்சு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரை வெள்ளித்திரையில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.